எது கெடும்? பாராத பயிர் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடன் கெடும், கேட்கும் போது உறவு கெடும், தேடாத செல்வம் கெடும், திகட்டினால் விருந்து கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லாத வாழ்வு கெடும், சேராத உறவு கெடும், சிற்றின்பம் பேர் கெடும், நாடாத நட்பு கெடும், நயமில்லாத சொல்லு கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும், சினமிகுந்தால் அறமே கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சோம்பலினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லாத வேலை கெடும், மோகித்தால் முறை கெடும், முறையற்ற உறவு கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவு கெடும், உழுவாத நிலம் கெடும், உழைக்காத உடல் கெடும், இறைக்காத கிணறு கெடும், இயற்கை அழிக்கும் நாடும் கெடும், இல்லா இல்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதர் கெடும், தொகையினால் உறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும். செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிழந்தால் பெயர் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றி பேசும் உரையும் கெடும், காய்க்காத மரம் கெடும், காற்றடித்தால் மழை கெடும், குறிப்பிழந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடு கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும், பொய்யான அழகு கெடும், பொய் உரைத்தால் புகழ் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டினால் வெற்றி கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும்.